எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு தொகையல் தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், மோர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இட்லி, தோசை அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் இதை தொட்டுக்கலாம். நம்ம எல்லாமே செய்யலாம். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் குத்தின்னு இருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதுக்கு உளுத்தம்பருப்பு தான் கொஞ்சம் கூட போடணும். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு மிளகா வத்தல் போட்டுன்னு இருக்கேன். ஒரு 5 கொத்து கருவேப்பிலை. நல்லா புதினா ஆஞ்சு அலம்பி இதை பாருங்க, ஒரு கை. கொத்தமல்லி ஒரு கை நல்லா ஆஞ்சு அதுவும் அலம்பி வச்சுன்னு இருக்கேன். இதை பாருங்க, ஒரே ஒரு கொட்டா புளி. நல்லா வதங்கிட்டு பாருங்க. 2 தக்காளி பழம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ உடனே, அதாவது ஒரு நாள் வச்சுக்க போகிறக அப்படின்னா இதோட அப்படியே ஆற வச்சு அரைச்சுட்டுடலாம். இல்லை அன்றைக்கே சரியாயிடும் அப்படின்னாக்கா கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கோங்க. வாய் கசக்கிறது, வாய் புளிக்கிறது, வயத்தை பிரட்டுறது, பித்தம் ஜாஸ்தியாக இருக்கிறது, அதுக்கெல்லாம் இந்த சட்னி ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை பண்ணி சாப்பிட்லாம் நம்ம. இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த கோடை முடிஞ்சு குளிர் வருது இல்லையா, இந்த சமயத்தில் இதெல்லாம் நல்லா தலை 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 தலைன்னு கிடைக்கும். அதனால இந்த சமயத்தில் இந்த கீரைகள்லாம் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கணும். உடம்புக்கு ரொம்ப இரும்பு சத்து, எல்லா விதமான சத்தும் இருக்குது. எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு காட்டுறேன். வேணுன்னா அதில் நீங்கள் கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் வேணுனாலும் கடைசியில் புழிஞ்சிக்கிறதுனாலும் புழிஞ்சிக்கலாம். அதாவது தக்காளி புளி இல்லாட்டாக்கா எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். இல்லைன்னா இதையே அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். 2 விதமாகவும் இந்த சட்னியை அரைச்சிக்கலாம். இஞ்சி எலுமிச்சம்பழம் போட்டும் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தக்காளி புளி போட்டு இப்படியும் அரைச்சிக்கலாம். இல்லை வெறும் புளி மட்டும் போட்டும் அரைச்சிக்கலாம். எப்படியோ அரைச்சிக்கோங்க. சூப்பர் புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை தொகையல் ரெடி. எல்லோரும் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.